ஒரு சமயம் பரமசிவனும் பார்வதி தேவியும் தூங்க போனாங்களாம். பரமசிவன் நல்லா தூங்கிட்டாராம். அவர் தூங்கிய பிறகு எப்பொழுதும் போல பார்வதி தேவி கிளம்பி போயிட்டாங்களாம். அன்றைக்கு மட்டும் தற்செயலா சிவபெருமான் தூக்கத்திலிருந்து விழிச்சுக்கிட்டாராம். சுற்றுமுற்றும் பார்வதி தேவிய தேடி பார்த்தாராம், காணலையாம். அவரை தேடி பார்த்துட்டு திரும்பவும் தூங்க போயிட்டாராம் சிவபெருமான். தன்னுடைய வேலையை முடிச்சுக்கிட்டு பார்வதி தேவி ஒன்றும் தெரியாதது போல பரமசிவன் பக்கத்துல வந்து படுத்துக்கிட்டாங்களாம். இரவு எங்க போன அப்படின்னு பரமசிவன் பார்வதி கிட்ட கேட்டாராம். எனக்கு தூக்கம் வரல, அதனால உலாவி விட்டு வந்தேன் கொஞ்ச நேரத்துக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். அதற்கு மேல சிவபெருமான் எந்த கேள்வியும் கேட்கலையாம் பார்வதி தேவி கிட்ட. மறுநாள் இரவு சிவபெருமானுக்கு தூக்கம் வரலையாம். நடு இரவுல பார்வதி தேவி வழக்கம் போல கிளம்பி போனாளாம். அவள் அவளுக்கே தெரியாம சிவபெருமான் பார்வதி தேவிய பின்தொடர்ந்தாராம். பார்வதி தேவி சுடுகாட்டுக்கு சென்று விகாரமான உருவம் எடுத்து அங்கிருக்கும் பிணங்களை தோண்டி சாப்பிட்டாளாம். இதை பார்த்த சிவபெருமான் அதிர்ச்சி அடைந்தாராம். இதற்காக தான் பார்வதி தேவி தினமும் இங்க வருகிறாள் போல அப்படின்னு உறுதி செஞ்சுக்கிட்டு திரும்ப அவர் வந்துட்டாராம். பார்வதி தேவியின் இந்த செயலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க நினைச்ச சிவபெருமான் ஒரு திட்டம் போட்டாராம். பார்வதி தேவி செல்லும் சுடுகாட்டு வழியில அகலமாவும் ஆழமாவும் ஒரு குழிய தோண்டினாராம். அதன் மீது தழைகளை போட்டு மூடிவிட்டு வந்துட்டாராம். அன்றைய தினமும் நள்ளிரவு வந்ததும் பார்வதி தேவி சுடுகாட்டுக்கு புறப்பட்டாளாம். சிவபெருமானும் பார்வதி தேவியை பின்தொடர்ந்தாராம். மிகவும் ஆர்வமா சென்ற பார்வதி தேவி அங்கிருந்த குழியில விழுந்துட்டாளாம். பின்னாடியே சிவபெருமான் வந்து நிற்பதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு அவர்கிட்ட மன்னிப்பும் கேட்டாளாம் பார்வதி. அதற்கு சிவபெருமான், உன்னை என்னால அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியாது, உன்னில் இருக்கும் ராட்சச குணத்தை விட்டுட்டு வந்தா மட்டுமே உன்னை நான் ஏத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். அப்படியே செய்கிறேன், இந்த குழியிலேயே இந்த ராட்சச குணத்தை விட்டுட்டு வந்துடுறேன், என்ன வணங்குபவர்களுக்கு நான் எப்பவும் நல்லதே செய்வேன் அப்படின்னு பார்வதி தேவி குழியிலிருந்து எழுந்து வெளியே வந்தாங்களாம். அந்த குழிய மூடினாராம் சிவபெருமான். இன்றும் புதையுண்ட பார்வதி தேவியின் சக்தி பூமிக்கடியில உள்ளதா நம்பிக்கை. இந்த காட்டேரி அம்மன் தான் காவல் தெய்வமாகவும் பலருக்கு குலதெய்வமாகவும் வழிபடுறாங்க. காட்டேரி அம்மன் தான் பார்வதி தேவியின் வடிவமா கருதப்படுது. இந்த காட்டேரி அம்மன் நகரத்தின் காவல் தெய்வமாகவும் இருக்கா. இதுதான் காட்டேரி அம்மன் உருவான.